எஸ் ஜெயராமன் சார்பாக வந்த Maadu. Super super super. ஆயிரா டை டை டை. ஆத்தி ஜஸ்ட் மிஸ். Maadu ஆறும Maadu. சேர கொடுத்து விடு. என்ன கூத்து பண்ணாரு பாரு. சரி அண்டா அண்டா.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஐயா தேனி மாவட்டம் எலசங்க நாயக்கூர் வக்கீல் RSP Parthasarathy குத்தி மேல வருது ஓடி போ. ஆச்சா டை டை நொறுக்குதா நொறுக்குதா. ஸ்டீல் கட்லிப்பா, ஸ்டீல் கட்லி.
ஒரு ஸ்டீல் கட்டில்.
Maadu வெட்டி விட்டுது.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வழங்கும்
கொழுந்துபட்டி சரவண அருணா பெரியப்ப சார்பாக Maadu. புதூர் சுந்தரம் குருஸ் Maadu. அவங்க SSLF dining table. SSLF வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Maadu வெட்டி விடுது.
பரிசு.
ஒரு மிக்சி பீரோபா.
ஒரு பீரோ.
எத்தனை பேரு என்ன
ஒரு பீரோ. தமிழ்நாடு Jallikattu மாநில பிஆர் வழங்கும் ஒரு பீரோ.
ஒரு பீரோபா. சூப்பர். Maadu வெட்டி விடுது. பீரோ பீரோ கொடுத்து விடு. வெளியே வர ஒருத்தன் கட்டினேன். அழகுடா அழகுடா. Super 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 super. சிங்கம்டா சிங்கம்டா. அருமை அருமை. நோரிக்கை இருக்குதா, நோரிக்கை இருக்குது. Maadu வெட்டி விடுறப்ப திருப்பரம்புதூர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சபரி Maadu வருதா. மாட்டின் பேர் மருது வருது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பழனி Maadu சோழ Maadu. இந்த டோக்கன்
அண்ணே அண்ணே தமிழ் நின்னுண்ணே.
வயர் கட்டிலுப்பா,
தமிழ்நாடு Jallikattu பேரவை அப்பா PR வழங்கும் ஒரு வயர் கட்டில்.
இருங்க, யார் விடுங்க சொல்லுங்க.
ஸ்டீல் கட்டிலுப்பா, ஸ்டீல் கட்டில்.
ஸ்டீல் கட்டில்.
Maadu வெட்டி விட்டுரு. சார் சதீஷ் சர்மா NKV அஞ்சாம் காணி வீர தமிழச்சி வினிதா ஒரு டைனிங் டேபிள். வீர தமிழச்சி
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெட்டி விட்டுரு.
என்ன சாப்பாடு வந்துருக்கு.
டோக்கன் டோக்கன் வாங்க, டோக்கன் வாங்க. Maadu வெட்டி விடு. Maadu மாட்டின் பேர் அழகு.
ஜெயமணின பரிசு.
ஒரு சேர்ப்பா. கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
சிவகங்கை சீமை கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு சேரு.
அம்மன் குறிச்சி ஏபி நாகராசன் Maadu. மாட்டின் பேர் அழகு.
சிவகங்கை சீமை கேடிஆர் அண்ணன் வழங்கும் ஒரு பெரிய சேருப்பா.
எது
மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செஞ்சு சின்ன குழந்தைங்கள திடலுக்கு கூட்டிட்டு வராதீங்க.
மாட்டின் அதிகாரி உத்தரவு. அம்மன் குறிச்சி ஏபி நாகராசன் Maadu. மாட்டின் பேர் அழகர்.
சிவகங்கை சீமை கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
டேய் தம்பி,
இந்த மாட்டுக்கு ஒரு சேருப்பா. கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
அண்ணே ஆர்ஜனே.
கொஞ்சம் எடுத்து ஸ்டேஜ் கொண்டு வாங்கண்ணே. அண்ணே இந்த மாட்டை பிடிக்காதீங்க, இழுங்கண்ணே. அண்ணே மாட்டுக்காரண்ணே கோச்சுக்கிறாம இழுங்கண்ணே. உங்க மாடு நல்ல மாடு தான், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்க, இழுங்க இழுங்க. தம்பி பிடிக்காத, மீறி பிடிச்சா வெளில போவேன். பிடிக்காதீங்க, பிடிக்காத பிடிக்காத, விட்டுரு விட்டுரு.
அந்த மாட்டுக்கு ஒரு சேரு கொடுத்துருப்பா. கேடிஆர் வழங்கும் சேரு.
லேய்
தமிழ்நாடு Jallikattu பேரவை சார்பாக மாடு அஞ்சு பேர் சேலம் மாடியா. அஞ்சு பேர் ஹோட்டல் சேலம் மாடு.
ஒரு ஸ்டீல் கட்டில, ஒரு ஸ்டீல் கட்டில்பா.
மாடு வெட்டி விடுறது மாடியா. GM Logu Murugan மாடு.
மாட்டின் உரிமையாளர் வேண்டுகோளே, தயவு செய்து டோக்கனை முன்னாடியே கொடுங்க. இல்லைன்னா பரிசு கொடுக்க மாட்டாங்க, பேர் வாசிக்க மாட்டாங்க.
முட்டைக்கடை ஆறுமா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்,
முட்டைக்கடை ஆறுமா வழங்கும் ஒரு dining table. Super super. 6 shot 7 shot. Super super. முட்டைக்கடை ஆறுமா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது. சார் சார் அந்த வண்டி சிங்காரம் ஒரு சேரியா. கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
ஒரு சேரு.
சிவகங்கை மாவட்டத்தின் செல்ல பிள்ளை கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
சிவகங்கை சீமை கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் எஸ் ஜெயராமன் சார்பாக மாடு. Super super super. அழகா டை டை டை. ஆத்தி ஜஸ்ட் மிஸ். மாடு ஆறும மாடு சேர கொடுத்து விடு. ஐயப்பா மாடு போயிடுச்சா.
அண்ணே டோக்கன் இல்லைன்னா பரிசு கொடுக்காதீங்க, பேர் வாசிக்காதீங்க.
மாடு கருப்பு நாள் நந்தா ஜெயராமன்
டோக்கனை முதல்ல முன்னாடி கொடுங்க.
ரெண்டு பேரு.
மெக்கானிக் ஜெயமணி சார்பாக TN 61 காடு வெட்டியார் குரூப்ஸ் காசா ஊட்டி மாடியா. ஒரு அண்டா மாடு பிடி மாடு.
அப்பா
அஞ்சப்பர் ஹோட்டல் சேரமணி மாடு.
அப்பா அந்த மாட்டை பிடிச்சா 50,000, மாட்டை பிடிச்சா 50,000.
இந்த மாட்டை பிடிச்சா 50,000 ஒரு பீரா.
ஒரு பீரோ, ஒரு பீரோ 50,000.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா.
50,000.
மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி விட்டு புகழ்.
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. ஏ டோக்கனுங்கப்பா, மாடு டோக்கனுங்க. பேர் வாசிக்காத, பேர் வாசிக்காத,
டோக்கனுங்க மாட்டுக்க தம்பி. ஏய் டோக்கனுங்கயா.
டோக்கனுங்க.
வாடிப்பட்டி திருமுருகன் மாடு புகழ்.
அண்ணா அண்ணா பரிசு இல்ல, டோக்கன் இல்லைன்னா பரிசு இல்ல.
அட குடுப்பா, நீ எதுக்கு டோக்கன் பையில வச்சிருக்க? தம்பி பரிசு கொடுங்க.
ஏய் பரிசு தம்பி டோக்கனை கொடுங்கய்யா.
எஸ் செல்ல போனாங்க.
ஏ
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் பண்றாத.
நியாயமா பண்ணுங்க தம்பி.
கிழிச்சு போடு தம்பி. வழக்கறிஞர் Maadu சட்டப்படி குத்திவிடும். போட்டா பெயிலே கிடையாது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி,
திருப்புவனம்புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரிமாடியா தம்பி. வக்கீல் வழக்கறிஞர் Maadu உச்ச நீதிமன்றம் போட்டா பெயிலே கிடையாது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் Maadu வெட்டி விடுது.
மாநில கூட்டுறவு
ஏசிஎஸ் ஆயில் மில் சார்பாக இந்த Maadu செல்லியம்பட்டி பெரிய சாமாடு குட்டி புலி ஒரு சேரு, கேடிஆர் வழங்கும் ஒரு சேரு.
சிவகங்கை சீமை கேடிஆர் அவர்கள் வழங்கும் ஒரு சேர்.
தம்பி டோக்கன் தரலன்னா சேருதேன், டோக்கன் தரலன்னா சேருதேன் தம்பி. Maadu வெட்டி விடுறது. வருது, ஓடி போ.
அண்ணே பரிசு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு Maadu வெட்டி விடுறது.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடிவாசல் மேல கொடுங்கண்ணே. கீழே ஒரு போன் மிஸ் ஆயிருச்சு, எடுத்தாளுங்க. வாடிவாசல் மேல கொடுங்க.
ஏய் ஏய்
அண்ணா டோக்கன் கொடுங்கண்ணே. ஈரோடு சத்தியமங்கலம் வள்ளிவிலாஸ்
ஈரோடு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் பழைய பண்பாடு வருது. ஓடி போ. ஆச்சுடா
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா. Maadu வெற்றி வெற்று. வக்கீல் கருணாமூர்த்தி மாடியா சிவகங்கை மாவட்டம் ஆஞ்சானந்தன் ஒரு டைனிங் டேபிள்.
தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் PR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தமிழ்நாடு Jallikattu பேரவைத் தலைவர் PR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சிவகங்கை மாவட்டம் வக்கீல் கருணாமூர்த்தி மாடியா தம்பி சட்டப்படி குத்துப்படும் தம்பி, சட்டப்படி குத்துப்படும். போட்டா பெயிலே கிடையாது. வக்கீல் Maadu
தமிழ்நாடு Jallikattu பேரவை மாநில தலைவர் ஐயா PR அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தம்பி.
ஒரே
அண்ணா விரைவுபடுத்துங்கண்ணே. தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடுங்கண்ணே,
சிவகங்கை மாவட்டம் வக்கீல் கருணாமூர்த்தி மாடியா சட்டப்படி குத்துப்படும்.
தட்டி விடுங்க, தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடுங்க அண்ணே, தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
டைனிங் டேபிள் Maadu வெற்றி விடுது. மற்றும் டி மூர்த்தியர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எப்பா
ரொக்க பரிசு
அடுத்த பேச்சு உள்ள வாங்கப்பா. அடுத்த பேச்சு, அடுத்த பேச்சு வீரர் உள்ள வரட்டும்.
அடுத்த சுற்று களமிறங்கக்கூடிய மாடுபிடி வீரர்கள் விரைவாக வாடிவாசல் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ரொக்க பரிசு 10,000 ரூபாய். Super super super. இருங்க அண்ணே, ரெண்டு பொன்றப்பட்டி வடிவேல் Maadu டிவிஎஸ் குரூப்ஸ் மாட்டின் பேர் ராமு.
அண்ணே பரிசு ஜெயமணி அண்ணே பரிசு.
ஒரு டைனிங் டேபிள்,
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்,
ஒரு ஸ்டீல் கட்டிலுப்பா.
ஒரு சீல் கட்டில். பரிசு மாத்தியாச்சு.
பிவிஎஸ் வேலு ஒரு டைனிங் டேபிள் மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே பெரியப்பன் வழங்கும் ஒரு டைனிங் குடான மடியா ராயன்.
அண்ணே பரிசு ஜெயமலனே பரிசு.
ஒரு ஸ்டீல் கட்டிலுமா மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில்.
ஒரு ஸ்டீல் கட்டில். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே பெரிய கருப்பன் அவர்கள் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில்.
ஒரு ஸ்டீல் கட்டில். பரிசு மழை கொட்டுது.
இந்த சுற்று கடைசி ஒரு மாடு.
திருச்சி மேலூர் எஸ் குணானி மடியா ராயன். ஏய் ஏய் மஞ்சள் கீழே போடு. சின்ன பிள்ளை மாதிரியே தெரியாங்க.
மாடு.
ஏய் ஒரு ஆள் முடியா?
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
ரெண்டு பேரும் அட்டன் பண்றீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த சுற்று கடைசி இரண்டு மாடு.
யாருக்கு இல்ல பொங்கல் வாழ்த்து. ஒரு dining table. Super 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 super.
Thiruppuvanam Chairman Sekar மாநகர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அருமை அருமை. ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றது தம்பி பூவந்தி அருண்குமார். ஒரு சில பேருக்கு வாட்ச் கூட இருக்காங்க, மன்னிச்சுக்குங்க.
அண்ணா கேட்ல இருக்கிற பரிசு அண்ணா ஜெயமண்ணா பரிசு.
கேஜிஎஃப் மாடு டோக்கன்
ஒரு சேரு சிவகசிமை கேட்டு வழங்கும் ஒரு சேரு.
ஒரு சேர்.
அண்ணா சுற்று முடியுது.
தம்பி சேர் கொடுக்காதீங்க, பரிசு.
அண்ணா கேளுங்க. அண்ணா கேட்ட ஓபன் பண்ணாதீங்க அண்ணா.
தம்பி டோக்கன் தரணும்னா வெறும் சேருது.
க்ளோஸ் க்ளோஸ். அண்ணா இந்த
ராமத்தவர் மலை பாண்டாங்குடி மதுரை மாவட்டம் மாட்டின் பேர் பெரிய மருது. ஒரு பீரோ. மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஒரு அண்டா ஓசியிலே ஓட்ட. களத்துல அண்ணனாலும் தம்பி ஆகுது. என்ன கூத்து பண்ணாரு பாரு. சரி அண்டா அண்டா.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஐயா அவர் என்ன வேணும்னே முதிக்கிற மாதிரி முதிக்குது. ஐயா அப்பா அடே பைக்ல குச்சி பண்ணாக்க வைங்க.
அண்ணே கொஞ்சம் பண்ணிக்கங்க.
உன் மேல கடுமையான கோபத்துல இருக்கு. மதுரை மாவட்டம் சென்னாரப்பட்டி.